சொன்னார்கள், அவனுடைய தொழுகை அவனை கூடிய சீக்கிரத்தில் நல்லவனாக மாற்றிவிடும் என்று சொன்னார்கள். இப்ப தொழுகை என்று தொழுகையாளிகள், நாமெல்லாம் தொழுகையாளிகள் என்று சொன்னால் இந்த தீமைகள் நம்மிடத்தில் இருக்காது. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வரும்போதெல்லாம் பல்லு விளக்குவதை பற்றி என்னிடத்திலே வலியுறுத்தி சொல்வார்கள். நான் நினைத்தேன் அல்லாஹ் தஆலா இதை கடமையாக்கி வஹி இறக்கிவானோ அப்படின்னு கூட நான் சந்தேகப்பட்டேன். அந்த அளவுக்கு என்னை ஒவ்வொரு தடவையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்லு விளக்குவதை பற்றி வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பல்லு விளக்குறதை பத்தி எப்படி சொன்னாங்க தெரியுமா? நான் பல்லு விளக்குறேன், என்னுடைய நுரசு கிழிஞ்சிருமோன்னு பயப்படுவேன், அந்த அளவுக்கு அழுத்தி நான் விளக்குறேன். என்னுடைய பற்கள் அதனால் விழுந்துருமோ அப்படின்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு அழுத்தி நான் என்னுடைய பல்ல விளக்குறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, ஒரு மனிதன் பல்ல விளக்குறான், பல்ல விளக்கிட்டு தொழுகையில போய் நிற்கிறான். தொழுகையில் நின்று அல்லாஹ்வுடைய கலாமுல்லாவை ஓதுகிறான். ஒரு மலக்கு பார்க்கிறார். அந்த மலக்கு அவருடைய அந்த திருவசனங்களை மிஸ்வாக் செய்த வாயோடு ஓதுவதின் காரணத்தினால் அவர் வருகிறார். அந்த வாயோடு வாய் வைத்தவராக அந்த மனிதனுக்கு சோபனம் சொல்கிறார். பல்லு விளக்குறேன். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல்லை விளக்கிக் கொண்டு மிஸ்வாக் செய்து கொண்டு தொழக்கூடிய ஒரு தொழுகை பல் விளக்காமல் தொழக்கூடிய தொழுகையை விட எழுபது மடங்கு அந்தஸ்தால் உயர்ந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். பல்லு விளக்குறது அவ்வளவு முக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லு விளக்குவதனுடைய முக்கியத்துவத்தை எந்த அளவுக்கு நமக்கு எடுத்து காட்டினார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய தருவாயிலே இருக்கின்ற சூழ்நிலையிலும் மிஸ்வாக் செய்வதற்கு ஆசைப்பட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் அந்த ஆசையை வெளிப்படுத்திய போது தன்னுடைய அதாவது அண்ணன் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் இருந்து அந்த மிஸ்வாக்கை வாங்கி இன்னொரு பகுதியிலே அதை மென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லிலே வைத்து தேய்த்தார்கள். அதனால்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், எனக்கு யாருக்கும் எந்த மனைவிக்கும் கிடைக்காத பாக்கியங்கள் கடைசி தருவாயில் எனக்கு கிடைத்தன. ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எச்சியோடு என்னுடைய எச்சில் சேர்ந்தது கடைசி தருணத்தில். அவருடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற சமயத்தில் அவருடைய தலை என் மடியிலே இருந்தது. மற்ற மனைவியினுடைய முறையை தவிர்த்து என்னுடைய முறையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். இத்தகைய சிறப்புகள் எல்லாம் எனக்கு கிடைத்தன என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விஷயங்கள் எல்லாம் பல் விளக்குவதிலே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அர்பஉன் மின் சுனனில் முர்சலீன், நான்கு விஷயங்கள் ரசூல்மார்களுடைய சுன்னத்துகளாகும், வழிமுறைகளாகும். ஒன்று ஹத்னா செய்வது, இரண்டாவது அத்தர் பூசுவது, வாசனை திரவியங்களை பூசுவது. மூன்றாவது மிஸ்வாக் செய்வது. நான்காவது நிக்காஹ் செய்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இந்த நாலு விஷயமும் ரசூல்மார்களுடைய வழிமுறைகள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்ல, இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளில் சிறுநீர் கழிப்பது. சிறுநீர் கழிப்பது எப்படி கழிப்பது? பல பேர் நின்று கொண்டு கழிப்பார்கள். அது இன்னைக்கு வந்து ஃபேஷனா போச்சு, உட்கார்ந்து கழிக்கிறதா? சிறுநீர் கழிக்கிறது வந்து உட்கார்ந்துட்டு கழிச்சா அது வெக்கமா இருக்குங்க. அதே மாதிரியான முட்டாள்கள் அந்த காலத்திலே இருந்தாங்க. எந்த மாதிரி முட்டாள்கள்? நின்று கொண்டு கழிப்பதுதான் நாகரிகம் என்று நினைத்துக் கொண்டு அமர்ந்து கொண்டு கழிப்பதை வெட்கமாக நினைத்தார்களே, அப்படிப்பட்ட மனிதர்கள் அந்த காலத்திலும் இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே சென்று சிறுநீர் கழிக்கின்ற சமயத்திலே அமர்ந்து கொண்டு கழிக்கிறார்கள். அப்போ அந்த நேரத்திலே சில மனிதர்கள் பார்த்துவிட்டு சொன்னார்கள், இந்த மனிதரை பார்த்தீர்களா, பொம்பளைங்களை மாதிரி உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறார் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? இதை கடுமையாக ஆட்சேபித்து என்ன செய்தார்கள்? சொல்லி காட்டினார்கள். மா அஸாப சாஹிபு பனி இஸ்ராயீல் கானு இதா அஸாபஹும் அல் பௌலு கரமூஹு பில் மகாரிதி. ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்திலே பனு இஸ்ரவேலர்களுடைய அந்த மக்களிடத்திலே ஆடையிலே சிறுநீர் பட்டு விடுமையானால் அவர்கள் கத்தரிக்கோள்களால் அதை வெட்டி எறிய வேண்டும் என்று சட்டம் இருந்தது. பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் எப்படி சட்டம் போட்டிருந்தா, உடையில ஏதாவது சிறுநீர் பட்டு விட்டால் அதை கத்தரிச்சிடணும். இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸ், அதை கத்தரிச்சு எரிஞ்சிடணும், கழுவுனா போகாது. அந்த கஷ்டத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானா? இப்ப அப்படி என்றால் கத்தரித்து எரியக்கூடிய அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு நிலை, கத்தரித்து எரியக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான கிருமிகள் அந்த சிறுநீரிலே வருகிறது என்று சொன்னால் நம் நம்முடைய உடலிலே அது நோயை ஏற்படுத்துவதற்கு மிகவும் சாதகமாக இருக்கும். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அசுத்தம் செய் இந்த சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்யாமல் இருப்போமே ஆனால் கபருடைய வேதனை ஏற்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இரண்டு கபர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தின் வழியாக போனார்கள். இங்கே யார் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்? இந்த இரண்டு கபருவாசிகளும் வேதனை செய்யப்படுகிறார்கள். இவர்கள் பெரும் குற்றத்தின் காரணத்தினால் வேதனை செய்யப்படவில்லை. ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு சரியான முறையில் சுத்தம் செய்யாததாலும், இன்னொருவர் கோல் சொல்லி திரிந்ததின் காரணத்தினாலும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஒரு பேரித்த மரத்தினுடைய கிளையை ஒடித்து இரண்டாக பிரித்து என்ன செய்கிறார்கள்? அதை இரண்டு கபர்களின் மீது நட்டி வைத்து சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த இரண்டும் காயாமல் இருக்கின்ற வரை இவ்விருவருடைய கபர்களுடைய வேதனைகள் குறைக்கப்படலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். பசுமையா இருக்கிற வரைக்கும் அது தஸ்பீஹ் செய்யும், அது வரைக்கும் அவருடைய வேதனை குறையும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. ஒவ்வொரு பசுமையும் தஸ்பீஹ் செய்கிறது. அதனாலதான் இன்னைக்கு நம்ம கபர் அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னால் என்ன செய்யறோம்? ஏதாவது ஒரு பச்சை குச்சியை பொடிச்சு என்ன செய்யறோம்? அது மேல வைக்கிறோம். அது இருக்கிற வரைக்கும் அது தஸ்பீகின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா வேதனையை குறைக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅல்லஹு, அந்த அந்த வேதனைகள் குறைக்கப்படலாம். மாதாமத்தி ரத்துபத்தை, இவை இரண்டும் ஈரமாக இருக்கின்ற வரை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சிறுநீர் எங்கெல்லாம் கழிக்க கூடாது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நின்ற நிலையில் கழிக்க கூடாது, ஏதாவது பொதுப்புகள் இருக்குமேயானால் அங்க கழிக்க கூடாது, ஓடக்கூடிய தண்ணீரிலும் கழிக்க கூடாது, தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரும் சிறுநீர் கழிக்க கூடாது, மரத்தின் நிழல்களிலும் சிறுநீர் கழிக்க கூடாது, பாதைகளிலும் சிறுநீர் கழிக்க கூடாது. இவை அனைத்தும் மலக்குமார்களுடைய சாபத்தை பெற்றுத் தரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டார். இவை அனைத்தையும் யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் அசௌகரியங்களை உருவாக்கக்கூடிய அநாகரிகங்கள் தெரிகிறது இல்லையா? நவீன காலமாக இருந்தாலும் நபியினுடைய வழிமுறை எவ்வளவு அழகான வழியை காட்டுகிறது பார்த்தீர்களா? இதனால் தான் சொல்கிறோம், நவீன காலத்திலும் நபி வழிகள் ஒரு சிறந்த பாதையை காட்டக்கூடிய சாதனங்கள். எனவே நபி வழி என்பது நம்முடைய வெற்றிக்கு வழியாக இருக்கக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நின்று சிறுநீர் கழிப்பதினால் பல நோய்கள் ஏற்படுவதாக மருத்துவர் சொல்கிறார்கள். உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிற போது வயிற்றிலே அந்த சிறுநீர் பையிலே இருக்கக்கூடிய சிறுநீர் முழுமையாக வெளியாகக்கூடிய தன்மைகள் ஏற்படுகின்றன. மலம் ஜலம் கழிக்கின்ற போது அமர்ந்து மலம் ஜலம் கழித்து பாருங்கள், அதற்கும் வெஸ்டர்ன் என்று சொல்லி சொல்லப்படக்கூடிய அந்த அதாவது மலம் கழிக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்து மலம் கழிக்கிறாங்க பாருங்க, அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. இதுல திருப்தியா இருக்காது, மலம் ஜலம் சரியா கழிக்க முடியாது. நம்ம அதாவது நம்ம நாட்டினுடைய அந்த இந்திய வம்சாவளியின்படி உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறோம், உட்கார்ந்து நம்ம மலம் ஜலம் கழிக்கிறோம் சொன்னா அதுல திருப்தியான முறையில வெளியாகும். இந்த தொடை போய் இந்த வயிற்றுல அழுத்தும் போதுதான் அந்த என்ன ஆகுது, உள்ள இருக்கக்கூடிய அசுத்தங்கள் முழுமையா வெளியாகக்கூடிய தன்மைகள் வருது. அந்த மாதிரி அமர்கிற போதுதான் அந்த மலம் வெளியாகக்கூடிய இடம் நன்றாக விரி விரிசல் கொடுத்து இடம் கொடுத்து அது என்ன செய்யுது, வெளியாகக்கூடிய ஒரு தன்மை உருவாக்குறது. இதெல்லாம் அந்த காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த அற்புதமான வழிமுறைகள். இதை விட்டுட்டு கால் வலின்னா பிரச்சனை இல்லை, கால் வலிக்காமல என்ன செய்யறோம், அந்த மாதிரி இடத்துல தான் போய் உட்காரணும். எப்பவும் சேர்ல உட்கார்றது, இங்கே போய் சேர்ல உட்கார்ந்துட்டு பேப்பர் படிக்கிறது. எங்க வெஸ்டர்ன் டாய்லெட்ல போய் உட்கார்ந்து ஜாலியா உட்கார்ந்து பேப்பர் படிக்கிறார்.
உள்ள இருக்கிறது இருக்கு, நோயை உண்டாக்கும். அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனத்துல வைக்கணும். சிறுநீர் கழித்தாலும் மலம் கழித்தாலும் கிழக்கு மேற்கு நோக்கி இருக்கக்கூடாது. அதாவது கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ இருக்கக்கூடாது. லா சத்த லா தஸ்தக்பிலூஹா வலா தஸ்தத்பிரூஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதை முன்னோக்கவும் கூடாது, பின்னோக்கவும் கூடாது. இன்னைக்கு நமக்கு கட்டி தரக்கூடிய டாய்லெட் இப்படி இருக்கு, நம்ம அதை கவனிக்கிறதே இல்லை. நம்ம முஸ்லீம்களாச்சே, நம்ம இப்படித்தானே இருக்கணும். அப்படியே செஞ்சா கூட என்ன, இதுதான் கிப்லான்னு சொன்னா லேசா ஒரு கிராஸ் வச்சு இப்படி இருந்தா போதும், அது கிப்லா விட்டு லேசா திரும்பிடுச்சு அப்படின்னு நம்மளா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. இதெல்லாம் இந்த காலத்துல singapore ல எல்லாம் ஒத்து வராது, இது சொல்லக்கூடாது. காரணம் முஸ்லீம்கள் நபி சொன்னா நன்மை இருக்கும். அந்த நபியினுடைய வாக்குக்கு மீறி அதெல்லாம் ஒத்து வராதுன்னு சொன்னோம்னு சொன்னா அந்த வார்த்தையை மறுக்கிறோம்னு அர்த்தம். எக்காலத்திற்கும்.